வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இந்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை உள்ளர வர, வாங்க மாமா காஃபி கொண்டு வரேன்னு மீனா உள்ளர போகிறாங்க. ஏன் சவாரி போகலையான்னு கேட்டுக்கிட்டு அண்ணாமலை உட்கார, போகணும்ப்பா ஒரே வெயிலா இருக்கு, சவாரி வந்ததும் போலான்னு உட்கார்ந்துருக்கேங்கிறாரு முத்து. அப்போ ஸ்ருதியும் ரவியும் அங்கே வர்றாங்க. அம்மா ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறாங்க போல அப்படின்னு முத்து கேட்க, ஆமா ஏதோ பிறந்த நாளைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. முத்து டிவி ஆன் பண்ண, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இது அப்படின்னு பழைய பாட்டு ஓட, நல்ல பாட்டு இல்லப்பா இது அப்படின்னு முத்து கேட்க, அந்த காலத்துல எல்லாமே நல்ல பாட்டு தான்ப்பா, இப்பெல்லாம் பாட்டே இல்லை வெறும் சத்தம்தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அங்க நிக்கிற ரவி கரெக்டு தான்ப்பா, இப்பெல்லாம் பாட்டு கேட்டா காது வலிக்குது, அதுலயும் இவ கேட்கிற இங்கிலீஷ் பாட்டெல்லாம் கேட்கவே முடியாது அப்படின்னு ரவி சொல்ல, உனக்கு அவ்வளவுதான் டேஸ்ட் அப்படின்னு ஸ்ருதி பதில் கொடுக்குறாங்க. ஏன்பா இந்த பாட்டு வந்தப்பெல்லாம் நீ ரொம்ப எங்க இருந்திருப்பல்லப்பா அப்படின்னு முத்து கேட்க, டேய் அப்ப நான் எங்க தாண்டா இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதுக்கு இல்லப்பா இந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு அப்படியே யாராவது பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருந்திருப்பல்ல அப்படின்னு முத்து கேட்க, அண்ணாமலை சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதடா அப்படின்னு வெக்கத்தோட திரும்பிக்க, ஏய் டேய் ரவி இங்க பாருடா அப்பா வெக்கப்படுறாரு அப்படின்னு முத்து சொல்ல, ரவியும் ஸ்ருதியும் கூட கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அங்கிள் உங்களுக்கு பாஸ்ட் லவ் ஸ்டோரி எதுவும் இல்லையா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அட ஏமா நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமாங்கிறாரு அண்ணாமலை. ஏன்பா நீ அப்பவே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து ஓகே பண்ணியிருந்தா அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம்லப்பா அப்படின்னு முத்து கேட்க, அதை இப்ப யோசிச்சு ஒன்றும் ஆக போறதில்ல, டிவியில வர்ற பாட்டை பாருங்கிறாரு அண்ணாமலை. அப்போ ஜிங்கு ஜிக்கிடி ஜிங்காஞ்சிக்கிடி ஜிங்கு ஜிக்கிடி தில்லாலோன்னு பேக்ரவுண்ட் மியூசிக் வருது. ஃபர்ஸ்ட் பார்வதி வர்றாங்க. அவங்க பின்னாடியே விஜயாவும் ரூமை விட்டு வெளியே வர்றாங்க. அப்படியே சோம்பல் முறிக்கிறதுக்காக கையை தூக்கிக்கிட்டு திரும்புற முத்து இவங்களை பார்த்த உடனே அப்படியே ஸ்டன் ஆயிடுறாரு. அவர் முகமும் மொழியும் ஒரே உருண்டையா இருக்கு. வெளியே வந்த விஜயா அப்படிங்க. ரெண்டு பேரும் இப்படி ஒரு திருப்ப திருப்ப ஜட முன்னாடி வருது. அதை எடுத்து ஜாலியா சுத்திக்கிட்டு வச்சிருக்க பூவை எடுத்து முன்னாடி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு சிரிப்பு சிரிக்க, நிஜமாவே விஜயாவை பார்க்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு. முத்து அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்னுட்டு இருக்க, டேய் என்னடா பேய பார்த்த மாதிரி ஆயிட்ட அப்படின்னு ரவி கேட்க, முத்து மெதுவா கையை இறக்கி தா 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 அப்படின்னு காமிக்க, அந்த பக்கம் பாக்குற ரவியும் ஸ்ருதியும் கூட அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. டேய் அவனுக்கு தண்ணி எடுத்து குடுறா அப்படின்னு டிவி பார்த்துக்கிட்டே அண்ணாமலை சொல்ல, அப்பா விக்கல் இல்லப்பா, நீ என்னப்பா டிவி பார்த்துட்டே இருக்க, அங்க பாருப்பா, திரும்பி பாருப்பா அப்படின்னு முத்து சொல்ல, பாக்குற அண்ணாமலையும் அப்படியே சிலையா மாறிடுறாரு. அந்த ரெண்டு பூச்சாண்டிங்களும் இன்னமும் அந்த குஞ்சத்தை சுத்திட்டு நிக்குதுங்க. இவங்க நாலு பேரும் ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்க, என்ன இது இப்படி பாக்குறாங்கன்னு விஜயா பார்வதியை பாக்குறாங்க. அண்ணாமலை முத்து ரெண்டு பேரும் தட்டு தடுமாறி எழுந்து நிக்கிறாங்க. கிச்சன்ல இருந்து காஃபியோட வந்த மீனா, சாரி வெறும் டம்ளரை ட்ரேல வச்சுட்டு வந்த மீனா அதை டப்புன்னு கீழே விட, அது வீடு ஃபுல்லா உருண்டு வருது. அவங்களும் அப்படியே ஸ்டாச்சுவா மாறிடுறாங்க. ஏய் என்ன இங்க சத்தம், என்னடா காஃபிலாம் கொட்டி கிடக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே மனோஜ் வெளியே வர பின்னாடி ரோகிணி வர்றாங்க. ஏன் எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்க, அங்க திரும்பி பாருங்க நீங்களும் ஃப்ரீஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே திரும்பி பார்க்க மறுபடியும் சிங்கு சிக்கிடி சிங்கா சிக்கிடி சிங்கு சிக்கிடி தான். டென்ஷன் ஆகுற விஜயா, என்ன எல்லாரும் பார்த்தா அதை பாக்குற மாதிரி நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க ரோகிணி சிரிக்க கடுப்பாயிடுறாங்க. ஏய் அப்படின்னு விஜயா மிரட்டிட்டு இருக்க, அப்பா இது கனவு இல்லப்பா நிஜம்தான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா என்ன கோலம் இதுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா அலங்கோலம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க நான் தான் சொன்னேன்ல ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போறோன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜயா முன்னாடி வர எல்லாரும் கொஞ்சம் பயம் தெளிஞ்சு பக்கத்துல போறாங்க. உனக்கு என்னமோ 16வது பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி போற, இதெல்லாம் என்னன்னு கேக்குறாரு. பாவாடை தாவணி என்ன அப்படின்னு பார்வதி சொல்ல, அது தெரியுது, ஆனா இந்த வயசுல எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அது அந்த ஃபங்க்ஷனோட ட்ரெஸ் கோடு அப்படின்னு விஜயா சொல்ல, நல்ல ட்ரெஸ் கோடு, டேய் உன் மொபைலை தா அப்படின்னு ஸ்ருதி மொபைலை எடுத்துக்கிட்டு விஜயாவையும் பார்வதியும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் ஜடைய முன்னாடி போட்டு குஞ்சத்தை எடுத்து தாவணி தலைப்பை இழுத்து ஒரு பக்கமா சாஞ்சு டிசைன் டிசைனா போஸ் கொடுக்கறாங்க. ஆ என்ன கேட்டீங்க? வயசுங்கிறது உடம்புக்கு தான், மனசுக்கு இல்ல, அதை நிரூபிக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு விஜயா ஜடைய சுத்திக்கிட்டே சொல்ல, அப்பா அப்ப நீ எல்லாம் போனீன்னா டவுசர் தான் போட்டுக்கிட்டு போகணும் போல இருக்குப்பா அப்படின்னு முத்து கிண்டல் பண்ண விஜயா உம்முன்னு நிக்கிறாங்க. அத்தை நீங்களுமா அப்படின்னு முத்து கேட்க, கூச்சமா தான்ப்பா இருக்கு, ஆனா ஃபங்க்ஷன்ல எல்லாரும் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, பாவாடை தாவணி போட்டு பல வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் கழிச்சு இதை போடும்போது வயசே பாதி குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு விஜயா சந்தோஷமா சிரிக்க, வயசு குறைஞ்சா போதாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏன் எனக்கு என்ன, டேய் மனோஜ் நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு விஜயா கேட்க, மனோஜ் அப்படியே நிக்க ரோகிணி பட்டுன்னு ஒரு தட்டு தட்டுறாங்க. ஆமாம்மா அப்படின்னு மந்திரிச்ச மாதிரி மனோஜ் தலையாட்ட, எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்குன்னு கேக்குறாங்க விஜயா. ஆ ஆமாம்மா ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு மனோஜ் தலையாட்ட, அட கூசாம பொய் சொல்றானே இவன் அப்படின்னு முத்து நெஞ்சில கைய வச்சுக்கிறாரு. வரப்போற ஆப்பு தெரியாம ரோஹிணியும், ஆமா ஆண்டி நீங்க ரொம்ப அழகா எங்க தெரியுறீங்க அப்படின்னு ஐஸ் கட்டி அலாக்கா தூக்கி வைக்கிறாங்க. அதுக்குள்ள நிறைய போட்டோ எடுத்துட்டு வந்த ஸ்ருதி ரவி கிட்ட காட்டி, ஆன்ட்டி சூப்பரா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, பார்வதி வா நம்ம கிளம்பலாம் வா அப்படின்னு விஜயா சொல்ல, ஐயோ இப்படியே வா அப்படின்னு பயந்தடிச்சு முன்னாடி ஓடி வர்ற முத்து, அப்பா போவேணான்னு சொல்லுப்பா சொல்லுப்பா ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா, சொல்றதை கேளுப்பா, வேணான்னு சொல்லுப்பா, நம்ம தெருவுல நாயெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குப்பா சொல்லுப்பா அப்படின்னு முத்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்க, இவன் கிடக்குறான் பொறாம பிடிச்சவன் அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே வரிஞ்சு கட்டிட்டு வர்ற மீனா, அத்தை அவருக்கு பொறாமை எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்ல, அப்போ நாங்க இந்த ட்ரெஸ்ல நல்லா இல்லைன்னு சொல்றியா அப்படின்னு விஜயா கேட்க என்ன சொல்றதுன்னு முழிக்கிறாங்க மீனா. அப்படியெல்லாம் நான் சொல்லல அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, மீனா இது நல்லா தானே இருக்கு, வயசு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இல்ல அப்படின்னு பார்வதி கேட்க மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ காஃபி கொட்டிருச்சு, நான் போய் அதை கிளீன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தப்பிச்சா போதும் நாங்க இருந்து ஓடிடுறாங்க. பொய் சொல்ல முடியாம எப்படி ஓடுறா பாருங்கிறாரு முத்து. இவன் கிடக்குறான். பார்வதி நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன், இரு வர்றேன்னு ரூமுக்குள்ள போறாங்க. அப்பா அம்மா கிட்ட போவேணான்னு சொல்லுப்பா அப்படின்னு முத்து மறுபடியும் சொல்ல, நான் என்னத்தன்னு சொல்றது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்புறம் உன்னதான்ப்பா 4 பேர் தப்பா பேசுவாங்க அப்படின்னு முத்து சொல்ல, வெளியே 4 பேர் என்ன சொல்றாங்கிறது எனக்கு கேட்காது. இப்போ இவகிட்ட ஏதாவது சொன்னா எனக்கு வயசாயிடுச்சு, யூத்தா எதுவும் யோசிக்க தெரியலன்னு சொல்லுவா அப்படின்னு அண்ணாமலை ஜகா வாங்கிட ஸ்ருதி, ரவி, ரோஹிணி எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போ விஜயா புதுசா போட்ட ஐடி கார்டை காட்டிக்கிட்டே வர்ற மாதிரி ரோஹிணி வாங்கிட்டு வந்து கொடுத்த அந்த திருட்டு செயினை கழுத்துல போட்டு டாலரை காட்டிக்கிட்டே வர்றாங்க. ரோஹிணி அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அப்படியே பேக்ரவுண்ட்ல செந்தூரப்பூவே பாட்டோட மியூசிக் ஓடிட்டு இருக்கு. பார்வதி இந்த செயின் இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு விஜயா கேட்க, நல்லா இருக்கே, ஏது இந்த செயின் கேக்குறாங்க பார்வதி. அதான் நான் சொன்னேன்ல உன் வீட்டுக்கு வந்தப்போ அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ ஆமாமா ரோஹிணி கொடுத்தான்னு சொன்னேன்ல அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆ அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணி ரொம்பவே பெருமையா மனோஜை பார்த்து சிரிக்கிறாங்க. பாக்குறப்போ சிரிடி தங்கம், உன் பொழப்பு சிரிப்பா சிரிக்க போகுதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நம்ம தாவணி போடுறப்ப இப்படிதானே போட்டு போன விஜயா கேட்க, அப்படிங்கிறாங்க பார்வதி. ஆன்ட்டி இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த செயின் ரொம்ப மேட்சா இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு விஜயா மறுபடியும் முகத்துல அடிச்ச மாதிரி பேச ரோஹிணி வாயை மூடிக்கிறாங்க. மறுபடியும் சிங்கிடி சிக்கான் சிங்காச்சிக்கான் மியூசிக்கோட அப்படியே கொஞ்சம் முன்னாடி வர்ற விஜயா, ஏங்க இது நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்க ஸ்ருதி முத வேலையா போட்டோ எடுக்கிறாங்க. ஏமா இதெல்லாம் எடுத்து நெட்ல எல்லாம் போட்டு விட்டுறாதம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கையை வச்சுட்டு சும்மா இருங்கிறாரு ரவி. அங்கிள் நான் போஸ்டர் எல்லாம் போட மாட்டேன், இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான், திரும்பவும் கிடைக்காதுல்ல அப்படின்னு ஸ்ருதி போட்டோ எடுக்க டிசைன் டிசைனா போஸ்ட் பண்றாங்க விஜயா. முத்து பார்வதியை சுத்தி சுத்தி வர, என்ன முத்து என்ன சுத்துறேன்னு கேக்குறாங்க. அத்தை ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன தெரியுமா, நல்லது பண்ணா பாராட்டணும், அப்படி இல்லாம ஏதாவது கெட்டது பண்ணா திட்டணும். நீங்க என்னத்த ஆவுன்னு அவங்க கூட சேர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, அட ஒரு நாள் தானேப்பா அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க, நீ அவனை விடு பார்வதி, ஏங்க நான் கிளம்புறேங்க, பார்வதி நீ ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வா அப்படின்னு விஜயா திரும்ப மறுபடியும் அப்பாப்பா சொல்லுப்பா, வேணான்னு சொல்லுப்பா சொல்லுப்பான்னு முத்து கேட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை கிட்ட. விஜயா நீ இப்படியே போறியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமா அதுக்கு தானே போட்டிருக்கேன், ரொம்ப சின்ன வயசா தெரியறேன்ல அப்படின்னு விஜயா கேட்க மனசுக்குள்ள நக்கலா சிரிச்சிட்டு குனிஞ்சுக்கிறாங்க ரோகிணி. தேவையில்லாம வாயை புடுங்காத, முதல்ல 2 பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிட்டு போ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எதுக்குன்னு விஜயா கேக்குறாங்க. யாரும் பார்க்காம இருப்பாங்கல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, யாரு பார்த்தா எனக்கு என்ன அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, ஆன்ட்டி இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா எங்க இருக்கீங்களா, மத்தவங்க உங்களை பார்த்து சைட் அடிச்சிருவாங்களோன்னு அங்கிள் பயப்படுறாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமா ஆமா ரொம்ப பயமா இருக்குங்கிறாரு அண்ணாமலை. அதெல்லாம் பயப்படாதீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், வா பார்வதின்னு விஜயா கிளம்ப அவங்க பின்னாடியே பார்வதியும் போறாங்க. அப்பா இன்னைக்கு உனக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால் வரப்போகுதுப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஏன் தான் இவ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரில அப்படின்னு அண்ணாமலை அங்கிருந்து கிளம்பிடுறாரு. பாத்தியா ஆன்ட்டி நான் கொடுத்த செயினை தான் போட்டுட்டு போறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, அவங்க மனசு மாற ஆரம்பிச்சுட்டாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்கிறாரு மனோஜ். நான் உள்ள போறேன்னு ரோகிணி போக மனோஜ் இந்த பக்கமா போறாரு. முத்து வந்து கட்டில உட்கார, ஏங்க யாராச்சும் அத்தையை கிண்டல் பண்ண போறாங்க அப்படின்னு மீனா சொல்ல, நாம ஒன்னும் சொல்ல முடியாது, நாம சொல்லிதான் அவங்க கேட்கல இல்ல, அவங்க இஷ்டத்துக்கு விட்டுடு. இங்க நடந்த கூத்துல நான் உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயத்த மறந்துட்டேன். நாளைக்கு நாம எல்லாம் அந்த வீட்டுக்கு போகணும்னு முத்து சொல்ல, எதுக்குன்னு மீனா கேக்குறாங்க. கல்யாண விருந்து இருக்குல்ல அப்படின்னு முத்து சொல்ல, மீனாவுக்கு திக்குன்னு இருக்கு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கொஞ்சம் பயத்தோட கேட்க, சத்யா டிகிரி பாஸ் பண்ணியிருக்கான், அதை கொண்டாட வேணாமா? அந்த வீட்டு மாடியில சாமியானா போட்டு எல்லாருக்கும் வகையான சாப்பாடு போடுறோம், சாப்பாடா பிரியாணியான்னு மட்டும் நீ முடிவு பண்ணிட்டு சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்குங்க அதெல்லான்னு கொஞ்சம் தடுமாற்றத்தோட மீனா கேக்குறாங்க. நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்க வேணாமா? ஏரியாவில் இருக்க எல்லாரையும் கூப்பிட சொல்லியிருக்கேன், சாப்பாட்டுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு, நாளைக்கு எல்லாருக்கும் கல்யாண விருந்து மாதிரி அசத்தலா போடுறோம், அதான் சொன்னேன் காலையிலேயே நாம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, மீனா திக்கி திணறி, இல்ல நாளைக்கு எனக்கு ஒரு வேலை இருக்குங்கிறாங்க. என்ன வேலைன்னு முத்து கேட்க, அது கல்யாணத்துக்கு மாலை ஆர்டர் இருக்கு, எடுத்துட்டு போய் கொடுக்கணுங்கிறாங்க மீனா. அதை வேற யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்பு அப்படின்னு முத்து சொல்ல, இல்லைங்க அது தெரிஞ்சவங்க கல்யாணம், அந்த பொண்ணு என் தங்கச்சி மாதிரி அப்படின்னு மீனா சொல்ல, என்னமோ ஓன் தங்கச்சி கல்யாணம் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு முத்து சொல்ல, மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. சரி நீ போயிட்டு வீட்டுக்கு வா, எனக்கும் ஒரு வேலை இருக்கு, முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேன் சரியான்ட்டு முத்து எழுந்து போறாரு. அவர் மொபைல் ரிங்காக மொபைலை காதுல வச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாரு. மீனாவுக்கு ஒரு மாதிரி பயமும் கலக்கமுமா இருக்கு. நிக்க முடியாம தடுமாறி கட்டிலோட தூண்ல சாஞ்சு நிக்கிறாங்க. மனோஜ் ஷோரூம்ல உட்கார்ந்துருக்க ரோகிணி அங்க வந்து ஒரு கூப்பன் எடுத்து கொடுக்குறாங்க. என்ன இதுன்னு மனோஜ் கேட்க, என்னோட ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தங்க இந்த கூப்பனை கொடுத்தாங்க, கொடைக்கானல்ல அவங்களுக்கு ஒரு ரெசார்ட் இருக்கான், நாம 4 டேஸ் அங்க ஸ்டே பண்ணிக்கலாம், டிராவல் செலவு மட்டும் நாம பாத்துக்கணும், மத்தபடி அகாமடேஷன்லாம் அவங்க பாத்துக்குவாங்க, அதனாலதான் நமக்காக இந்த ரெசார்ட்டை புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, போனா நல்லா தான் இருக்கும் ஆனா அப்படின்னு மனோஜ் இழுக்க, என்ன ஆனா அப்படின்னு ரோகிணி கேட்க, அம்மா கிட்ட கேட்கணும்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சுட்டானா அப்படின்னு கடுப்பா நிக்கிறாங்க ரோகிணி. அவங்க கிட்ட சொல்லாம எப்படின்னு மனோஜ் கேட்க, ஆன்ட்டி கிட்ட சொல்லாம போகணும்னு நானும் நினைக்கல, அவங்க கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கிக்கலாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, கரெக்ட், எனக்கும் ஒர்க்கு டென்ஷன்லாம் அதிகமாக தான் இருக்கு, போயிட்டு ரிலாக்ஸா இருந்துட்டு வரலாம். அம்மா கிட்ட கேட்டா அவங்க ஒத்துப்பாங்களான்னு மனோஜ் நிறுத்த, நாம பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் மனோஜ், நாம ரொம்ப நாளா எங்கேயாவது போலான்னு பிளான் பண்றோம், ஆனா நாம எங்கேயுமே போறதில்ல, இந்த தடவை மிஸ் பண்ண கூடாது, நாம தனியா டைம் ஸ்பெண்ட் பண்றதும் இல்ல, இந்த தடவை நாம எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒன்னா இருக்கணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதி புத்திசாலி மனோஜ், கொடைக்கானல்லையும் தான் நிறைய பேர் இருப்பாங்களேங்கிறாரு, அதுக்கு அங்க இருக்க எல்லாரையும் காலி பண்ணிட சொல்லலாமா அப்படின்னு கிண்டலா கேக்குற ரோகிணி, நம்ம வீட்டுல எப்பவும் நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு, அப்படி எதுவுமே இல்லாம நமக்கான டைமை நாம ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்றேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஓகேன்ற மாதிரி சிரிக்கிறாரு மனோஜ். எல்லாமே உனக்கு கிளியரா சொன்னாதான் புரியுமா அப்படின்னு ரோகிணி கேட்க, எனக்கு புரியுது, நாம அம்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு மனோஜ் லைட்டா சிரிக்க, ரோகிணி அப்படியே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு ஆள் வந்து, மேடம் இங்க ரோகிணிங்கிறது அப்படின்னு கேட்க, நான் தான் சாருங்கிறாங்க. உங்களுக்கு பார்சல் வந்திருக்குன்னு சொல்ல, கொடுங்கன்னு வாங்குறாங்க ரோகிணி. பார்சலை கொடுத்துட்டு கவுண்டர் பில்லை கொடுத்து, இந்தாங்க மேடம் இதுல சைன் பண்ணுங்கிறாரு அவரு. என்ன பார்சல் இது, கொடைக்கானல் போறதுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணனியா அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்ல இல்ல ஆன்லைன்ல ஒரு புடவை பார்த்தேன், ஆன்ட்டிக்கு இது நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் ஆர்டர் பண்ணேன்னு ரோகிணி சொல்ல, அம்மாவுக்காக வாங்கினியா, அவங்களும் ஏதோ ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இதை கொடுத்தா சந்தோஷப்படுவாங்கன்னு சந்தோஷமா சொல்றாரு மனோஜ். ஆ அப்ப நான் ஒன்னு பண்றேன், நீ இந்த புடவையை அம்மா கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் நாம கொடைக்கானல் போறதுக்கு பேசி பெர்மிஷன் வாங்குறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ அதுவும் நல்ல ஐடியா தான், அவங்க சந்தோஷமா இருக்கும்போது கேட்டா ஒத்துக்குவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஆமான்னு மனோஜ் தலையாட்டிட்டு இருக்க ரோகிணியோட மொபைல் ரிங் ஆகுது. ஒரு கிளையண்ட் கால் பண்றாங்க. ஒரு நிமிஷம்னு ரோகிணி எழுந்து போக, அவங்க சேல்ஸ் பர்சன் ஒருத்தர் சார்னு வந்து நிக்கிறாரு மனோஜ் கிட்ட. சார் இங்க அக்கௌண்ட்ல ஒரு சின்ன டவுட்டு அப்படின்னு அவரு மனோஜை என்கேஜ் பண்ணிட, ரோகிணி கொஞ்ச தூரம் தள்ளி வந்து, சொல்லுமா எப்படி இருக்கன்னு கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன் கல்யாணி, நீ எப்படி இருக்க அப்படின்னு அவங்க கேட்க, இருக்கேம்மா. ஆ கிறிஷ் எப்படி இருக்கான்னு கேட்க, நல்லா இருக்கான், அவனை பத்தி பேசதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஏன் அவனுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாங்க ரோகிணி. எல்லாம் நல்ல விஷயம்தான் கல்யாணி, அவன் பரீட்சையில பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆ அப்படியா அப்படின்னு சந்தோஷமா கேக்குறாங்க ரோஹிணி. ஆமா அவன் ஸ்கூல்லயே அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ரொம்ப சந்தோஷமா, அவன் தான் எப்பவுமே நல்லா படிப்பானே, அவன் பக்கத்துல இருக்கானாமான்னு சந்தோஷமா கேக்குறாங்க ரோஹிணி. ஆ இருக்கான், இரு குடுக்கறேன், இந்தாடா அம்மா கிட்ட பேசு அப்படின்னு போனை கொடுக்க, ஹலோ அம்மா நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேம்மா அப்படின்னு கிறிஷ் சொல்ல, சூப்பர் டா கண்ணா, புது ஸ்கூல்ல சேர்க்கும் போது உனக்கு படிக்க கஷ்டமா இருக்குமோன்னு நினைச்சேன், ஆனா நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்க, குட் குட் பாய்ங்கிறாங்க. தேங்க்ஸ்மா அப்படின்னு கிறிஷ் சொல்ல, சரி கிறிஷ் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு ரோஹிணி கேட்க, எனக்கு உன்னை பார்க்கணுமாங்கிறாரு கிறிஷ். ரொம்ப நாளா நீ வீட்டுக்கே வரல, எனக்கு உன்னை பார்க்கணுமான்னு சொல்ல அவங்க முகம் அப்படியே மாறிடுது. சரிடா கண்ணா, கண்டிப்பா வர்றேன் ரோஹிணி சொல்ல, இப்பவே வாமாங்கிறாரு கிறிஷ். வரேன்டா, உனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டு வர்றேன். சரி பைன்னு வைக்கிறாங்க ரோஹிணி. பாட்டின்னு போன நீட்ட என்னடா வச்சுட்டாலான்னு கேட்க, ஆ அம்மா வரேன்னு சொல்லிட்டாங்க, ஜாலி ஜாலி ஹேய் அப்படின்னு கத்திட்டு இருக்காரு கிறிஷ். சரி வா போலாம், அவங்க அம்மா கூட்டிட்டு போறாங்க. உடனே ரோஹிணி மறுபடியும் ஒரு சிரிப்பை உதட்டுல ஒட்ட வச்சுக்கிட்டு மனோஜ் கிட்ட வர்றாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரம் என்கிட்ட காட்டு சரியா போ அப்படின்னு மனோஜ் சொல்ல அந்த ஸ்டாஃப் போயிடுறாரு. யார் போன்லன்னு மனோஜ் கேட்க, அதான் சொன்னேன்ல ஒரு கிளையண்ட் என்ன வர சொல்லியிருக்காங்க, ஏதோ ஆர்டர் பத்தி பேசணுமா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சரளமா அடிச்சு விடுறாங்க ரோஹிணி. ஆ போயிட்டு வாங்குற மனோஜ். ரோஹிணி இந்த பக்கமா வந்ததும், ரோஹிணி ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஷோரூம்க்கு வந்திருக்க, நாம டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லைன்னு நீ தானே சொன்ன, இப்ப போகணுங்கிற, எங்கேயும் போக வேணாம், ஃபுல்லா என் கூட தான் இருக்கணுங்கிறாரு மனோஜ். இல்ல மனோஜ், அவங்க ரொம்ப முக்கியமான கிளையண்ட், அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது, நான் போயிட்டு சீக்கிரமே வந்துடுறேங்கிறாங்க ரோஹிணி. எதுவா இருந்தாலும் போன்ல பேசிக்கோ, இன்னைக்கு நீ என் கூட இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு செல்லம்மா ஆர்டர் போடுறாரு மனோஜ். மனோஜ் நான் என்ன போயிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்ல வந்துடுறேனே அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இந்த டிராஃபிக்ல நீ கிளம்பி போய் திரும்பி வர 2 ஹவர்ஸ்க்கு மேல ஆகும், நான் சொல்றதை கேளு, நீ இங்கேயே இரு, நாம ஒர்க்கை முடிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போலாம், டின்னர் கூட நாம ரெண்டு பேரும் வெளியில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இல்ல மனோஜ் அது வந்து அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன ரோஹிணி நான் பேச மாட்டேங்கிறேன், டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன்னு நீ தானே சொன்ன, இப்ப என் கூட இருன்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டேங்கிற, இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம், இங்கதான் இருக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி நான் அவங்க கிட்ட வர முடியலன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு ரோஹிணி அந்த பக்கம் போக, பன்னீர் அந்த ஃபைல் எடுத்துட்டு வான்னு இன்னொரு ஸ்டாஃபை கூப்பிட்டுட்டு இருக்காரு மனோஜ். ரோஹிணிக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. மறுபடியும் அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. என்ன அதுக்குள்ள போன் பண்றான்னு அவங்க அட்டன் பண்ணி காதுல வைக்கிறாங்க. ஆ கல்யாணி, நீ இன்னைக்கு வீட்டுக்கு வர்றேன்னு கிறிஷ் ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தான், நீ எப்போ வர்ற, நான் கறி எடுத்து சமைச்சு வச்சிடுறேன், நீ சாப்பிட வந்துடுறியா அப்படின்னு அவங்க அம்மாவும் உற்சாகமா கேட்டுட்டு இருக்க, இல்லம்மா நான் வர முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஒரு அர்ஜென்ட் வேலை வந்துருச்சுமா அப்படின்னு அந்த பக்கமும் உருட்டுறாங்க. என்ன கல்யாணி, அப்ப ஏன் நீ அவன்கிட்ட வர்றேன்னு சொன்ன, அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் தெரியுமா, ரொம்ப நாளா உன்னை பத்தி தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயேன்னு சுச்சுவேஷன் தெரியாம அவங்க அம்மாவும் சொல்றாங்க. நான் முடிஞ்சா வரமாட்டேனாமா, எனக்கு வேலை இருக்கு, நான் நாளைக்கு வர்றேன், நீ கிறிஷ் கிட்ட சொல்லிடுன்னு ரோகிணி சொல்ல, பாவண்டி புள்ள ரொம்ப ஏங்கி போயிடுவான், இந்தா நீயே அவங்கிட்ட சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இல்லம்மா எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, நீ எப்படியாவது அவங்கிட்ட சொல்லு, நான் கண்டிப்பா நாளைக்கு வர்றேங்கிறாங்க. அப்படின்னு சலிப்பா போனை வச்சிடுறாங்க கல்யாணியோட அம்மா. உச்சு கொட்டிட்டு கிருஷ பாவமா பார்த்துட்டு வாடான்னு கூட்டிட்டு போறாங்க. விஜயாவும் பார்வதியும் ஒரு கேப்ல வந்து இறங்குறாங்க. பார்வதி இந்த வீடு தானான்னு கேட்க, பார்த்தா தெரியலையா, வெளியே ரெண்டு தூண் நிக்குது, உள்ளர பூ அலங்காரம்லாம் பண்ணிருக்காங்க, இந்த வீடு தான் வான்னு சொல்ல, சரிவா போலான்னு ரெண்டு பேரும் உள்ளர போறாங்க. அப்போ சிந்தாமணியை மாடிப்படியில இருந்து இறங்கி வர்றாங்க. அவங்களும் பாவாடை தாவணியில வர அவங்களோட மெயின் அல்ல கையே, அக்கா சூப்பர் அக்கா, ரொம்ப அழகா இருக்கக்கான்னு நெட்டி முறிச்சிட்டு போறாரு. கீழே வந்த சிந்தாமணி அங்க வந்திருக்கவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு ரிசீவ் பண்றாங்க. எல்லாருமே பாவாடை தாவணியில தான் இருக்காங்க. ஒரு சிலர் வணக்கம்னு சொல்றாங்க, ஒரு சிலர் இந்தாங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே எல்லாரும் பாவாடை தாவணியில வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, நாங்க தான் உங்களுக்கு thanks சொல்லணுங்கிறாங்க வந்திருக்கவங்க. ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கீங்க எல்லாரும்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க, வீட்டை அப்படியும் இப்படியுமா பாத்துக்கிட்டே விஜயா உள்ளர வர பார்வதியும் கூட வர்றாங்க. அவங்கள பாக்குற சிந்தாமணி கையில இருக்க கிஃப்ட் எல்லாமும் அல்லக்கை கிட்ட கொடுத்துட்டு, மாஸ்டர் வாங்க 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 மாஸ்டர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா எதிரில் வந்து ரிசீவ் பண்றாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு விஜயா சொல்ல, thank you master அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஹாப்பி பர்த்டேன்னு கிஃப்டை கொடுக்குறாங்க பார்வதி. Thanks சொல்லி வாங்கிக்கிறாங்க சிந்தாமணி. மாஸ்டர் அப்படின்னு லைட்டா ஹக் பண்ணிட்டு, நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஒரே எக்ஸைட்டட் ஆகி நிக்கிறாங்க சிந்தாமணி. அங்கங்க நிக்கிறவங்க எல்லாம் இதை பார்த்துட்டு அவங்க தான் மாஸ்டர் போல அப்படின்னு சொல்ல, அங்க பாக்குற விஜயா, ஓ இவங்க எல்லாருமே பாவாடை தாவணியில தான் வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமா மாஸ்டர், எங்க நீங்க இந்த ட்ரெஸ்ல வரமாட்டீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, எனக்கு கொஞ்சம் கூச்சமா தான் இருந்தது அப்படின்னு விஜயா சொல்ல, மாஸ்டர் இதுல கூச்சப்படுறதுக்கு என்னங்க இருக்கு மாஸ்டர், இந்த வயசுல தான் இந்த ட்ரெஸ்ஸ போடணும்னு இருக்கா என்ன? இந்த பிறந்த நாளைக்கு எனக்கு என்னமோ திடீர்னு பாவாடை தாவணி கட்டணும்னு தோணுச்சு மாஸ்டர். மனசுக்கு வயசு கிடையாதுங்க மாஸ்டர், அது எப்போதுமே இளமையா தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நாம நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கலாமே. அப்புறம் மாஸ்டர் நீங்க இந்த தாவணியில ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, விஜயாவோட சிரிப்பு காதுல இருந்து காது வரையிலும் போகுது. மறுபடியும் அவங்களுக்கு அதே சிங்கு சிக்கிடி சிங்கான் சிக்கிடி பேக்ரவுண்ட் மியூசிக் தான். நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு அவங்க சிந்தாமணியை பாராட்ட ஒரே பாராட்டு மழையில நனைஞ்சிட்டு இருக்காங்க. அங்கேயே ஏன் நிக்கிறீங்க, எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, மாஸ்டர் இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சிந்தாமணி இன்ட்ரடியூஸ் பண்ண எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க விஜயா. நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல என்னோட குரு, என் நாட்டிய பேரொளி விஜயா மாஸ்டர் இவங்க தான் அப்படின்னு இமயமலையில ஒரு பகுதியை பேத்து அப்படியே விஜயா தலையில வைக்கிறாங்க சிந்தாமணி. பரதநாட்டியத்துல இவங்களுக்கு தெரியாத விஷயமே இல்ல. நடுவுல கொஞ்ச நாள் ஆடாம இருந்துட்டாங்க. அப்படி மட்டும் இல்லாம இருந்திருந்தா நம்ம ஊர்லயே பெரிய பரதநாட்டிய மாஸ்டரா தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல அவங்கெல்லாம் ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்க விஜயா சிரிச்சிட்டு நிக்கிறாங்க.
சிந்தாமணி அக்கா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு கூட டான்ஸ் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, கத்துக்கலாமே வாங்க அப்படிங்கிறாங்க விஜயா. மாஸ்டர் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், கேக் கட் பண்ணிடலாமான்னு சிந்தாமணி கேட்க, ஆ போலான்றாங்க விஜயா. வா பார்வதின்னு கூட்டிட்டு அவங்க உள்ளர வர சிந்தாமணி மெழுகுவர்த்தியை ஊதி அணைச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. சிந்தாமணி கேக்க வெட்டி ஃபர்ஸ்ட் பீஸ விஜயாவுக்கு ஊட்டி விடுறாங்க. விஜயாவும் கொஞ்சம் கேக்க கட் பண்ணி சிந்தாமணிக்கு ஊட்டி விடுறாங்க. Thank you மாஸ்டர்னு அடுத்த பீஸை கட் பண்ணி பார்வதிக்கு ஊட்டி விடுறாங்க சிந்தாமணி. எல்லாருக்கும் பிளேட்ல கேக் வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு தான் போகணும்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்காங்க. மாஸ்டர் என்னோட பிறந்த நாளைக்கு நீங்க கண்டிப்பா டான்ஸ் ஆடிதான் ஆகணும் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, தாவணி கட்டிட்டு வந்திருக்கேங்கிறாங்க விஜயா. அங்க இருக்கவங்க எல்லாம் ஆடுங்க மாஸ்டர், ஆடுங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர், ஆடுங்க மாஸ்டர் அப்படின்னு கேட்க விஜயா இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்க, ஆடுங்க மாஸ்டர் எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்கிறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி கேக்குறாங்கல்ல, எல்லாரும் ஆசைப்படுறாங்கல்ல, ஆடு விஜயா அப்படின்னு பார்வதியும் சொல்ல, ஷோ அப்படின்னு விஜயா திரும்ப, ஆடுங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர், ஆடுங்க மாஸ்டர், ஆமா மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணியும் மத்தவங்களும் சொல்ல, சரி நான் ஆடினா நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து ஆடணுங்கிறாங்க விஜயா. ஓகேங்க மாஸ்டர்ங்கிற சிந்தாமணி, மாஸ்டர் பரதநாட்டியம் வேண்டாம், ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஆட வராது, நாம நம்ம இஷ்டத்துக்கு ஜாலியா ஆடலாங்கிறாங்க சிந்தாமணி. எல்லாரும் ஆ அப்படிங்க, நீங்க ஆடுறத பார்த்து நாங்கெல்லாம் ஆடுறோம் அப்படிங்கிற சிந்தாமணி, டேய் பாட்டை போடுறா லைட்டை போடுறா அப்படின்னு சொல்ல, அதான் எல்லாம் எரியுதேங்கிறாங்க பார்வதி. இப்போ வரும் பாருங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சாங் ஓடுது, ஸ்டேஜ் லைட் எல்லாம் அங்கங்க ப்ளூம் ஆகுது. ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சா ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சா அப்படின்ற பாட்டோட எல்லாரும் தாவணியோட முந்தானையை புடிச்சுக்கிட்டு அப்புறம் பாவாடையை புடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவில் விஜய் அவங்க ஆஸ்தான சேர்ல உட்காந்து பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோகிணி மண்டி போட்டு கீழே உட்காந்துருக்க, நீ இதை வாங்கினியா இல்ல திருடினியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அங்க கிடக்கிற துணி எடுத்து ரோகிணிய பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சிட்டு இருக்காங்க விஜயா. ஆன்ட்டி விடுங்க ஆன்ட்டின்னு கத்திட்டு இருக்காங்க ரோகிணி. அன்னைக்கு இவ என்கிட்ட ஒரு செயினை கொண்டு வந்து கொடுத்தால அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்ல, ஆமா உனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்தாளே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இவ அந்த செயினை வாங்கிட்டு வரலங்க திருடிட்டு வந்திருக்கா அப்படின்னு விஜயா கத்த, ரோகிணியுமே கொஞ்சம் அதிர்ச்சியா பாக்குறாங்க. மனோஜ் அதை விட அதிர்ச்சியா எழுந்திருக்கிறாரு. போச்சு, இப்பதான் அம்மா கொஞ்சம் மாறி இருந்தாங்க, எல்லாம் அடியோட போச்சு அப்படின்னு பயத்தோட எழுந்து நிக்கிறாரு. அந்த சிட்டி இப்படி பழி எடுத்துட்டானே அப்படின்னு பயமும் அதிர்ச்சியுமா நிக்கிறாங்க ரோகிணி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.